நல்லா இருக்குண்ணே, நல்லா இருக்கு.
மக்களே, வணக்கத்துக்குரிய தாய்மார், பெருமதிப்புக்குரிய தாய்மார், பெருமக்கள் அவர்கள் எளிமைக்கு வணங்கி உங்களிடத்திலே இரு கரம் கூப்பி வணங்கி வீடு தேடி இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள். தாய்மார்களே, நகர பெருமக்களே, உழவர் பெருமக்களே, கல்லூரி மாணவர்கள் மாணவிகள் சேர்த்தாப்பில் எழுதப்பட்ட திட்டம் அம்மா அவர்கள் காலத்திலே உலகத்தை கையில் அடக்கிய கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஏற்படுத்தி கொடுத்த நல்ல மேம்பாடு அடைகின்ற கல்வி தரத்தை கொண்டு செல்வதற்கு நல்ல வாய்ப்பு வழங்கிய மாண்புமிகு அம்மா அவர்களுடைய ஆட்சியில பொற்கால ஆட்சியிலே நல்ல சட்டங்களை கொண்டு வந்தவர்கள். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து அனைவரும் நாடாளுமன்ற வேட்பாளர் என்.டி. சந்திரமோகன் அவர்களை வெற்றி பெற செய்வதற்கு வணங்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, நகர பெருமக்களே, கல்லூரி மாணவர் மாணவியர்களே, வணிக பெருமக்களே, நகர பெருமக்களே, உழவர் பெருமக்களே, இரட்டை சின்னத்திலே வாக்கு கேட்டு இருகரம் கூப்பி நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அவர்களும் கழக நிர்வாகிகள் அனைவரும் இரட்டை சின்னத்திலே வாக்கு கேட்டு எம்.டி. சந்திரமோகன் அவர்களை வெற்றிக்கு இரட்டை சின்னத்திலே வாக்கு கேட்டு இருகரம் கூப்பி வந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, வணக்கத்துக்குரிய தாய்மார்களே, நகர பெருமக்களே, வணிக பெருமக்களே, வாக்கு நம்ம திருமாவளத்தை சேர்ந்த எம்.டி. சந்திரமோகன் அவர்களுக்கு ஐயா எடப்பாடி ஐயா அவர்கள் வேட்பாளர்
மனசு மாறி இருக்கீங்க, ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க. நம்ம ஏரியா, நம்ம பெரம்பலூர்காரரு, ரெட்டலைக்கு ஓட்டு போட்டுருங்க. வெளியூர்காரங்க பெரம்பலூர்காரங்க. ஆமா, ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க. ரெட்டலைக்கு ஓட்டு போட்டுருங்க. ரெட்டலைக்கு ஓட்டு போட்டுருங்க. நம்ம உள்ளூர்காரு, எப்ப வேணாலும் பார்க்கலாம்.
தமிழக மக்களை பாதுகாக்க
வாழ்த்துக்கள்.
அவர்கள்
சமுதாய வாழ்க இரட்டை.
ஓட்டுக்கு 1000 2000 ஓட்டு கொடுப்பாங்க. ஆனா நம்ம வேட்பாளர்கிட்ட நல்ல மனசு இருக்கு. உங்களுக்கு என்ன வேணும்னாலும் என் மூலியமா அவங்ககிட்ட பெற்றுக்கலாம். தயவு செய்து நீங்க மறந்துடாதீங்க. திமுக ஆட்சிக்கு ஓட்டு போட்டீங்க, ஆனா எதுவுமே நடக்கல. அதனால இந்த ஒரு முறை நமது மண்ணின் மைந்தர் அருமையான எட்டு சந்திரமோகன் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
வேட்பாளர் சந்திரமோகன் அவர்கள் உங்களை நாடி உங்கள் இல்லங்களை தேடி வந்திருக்கிறார். எனக்கு வாய்ப்பை தாருங்கள். பெரம்பலூர் மாநகருக்கு புதிய கூட்டு குடிநீர் திட்டத்தை பெற்றுத் தருவேன் என்று உத்தரவாதத்தை அளித்து இருவர்களை காட்டி இன்முகத்திலே வாக்கு சேகரிக்க வந்திருக்கிற இந்த நல்லவரை வல்லவருக்கு இரட்டை இலை சின்னத்திலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும். விடுபட்டிருக்கிற அத்தனை திட்டங்களையும் நம்முடைய துறைமுகம் பகுதியைச் சேர்ந்த மண்ணின் மைந்தர், அரசியல் பாரம்பரிய குடும்பத்திற்கு சொந்தக்காரர், அன்பு சகோதரர் நம்முடைய சந்திரமோகன் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் உங்கள் பொற்பாத வணங்கி கேட்டு நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நாடாளுமன்ற தேர்தலில் பெரம்பலூர் வேட்பாளராக உங்களிடையே வாக்கு சேகரிக்க வந்திருக்கின்றேன். உங்களின் பொன்னான ஆதரவினை இரட்டை இலை சின்னத்திற்கு வழங்கி வெற்றி பெற செய்ய வைக்க வேண்டுமாய் உங்களை பணிவோடு கேட்டு, நமது பகுதிக்கு தேவையான திட்டங்களை நமது மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் சொன்னது போல காவிரி கூட்டு குடிநீர் திட்டமாக இருந்தாலும், விடுபட்டு கிடக்கின்ற மருத்துவக் கல்லூரி திட்டமானாலும், அதன் போல் ரயில் திட்டம் அரியலூர், பெரம்பலூர், தாப்பேட்டை வழியாக நாமக்கல் ரயில் திட்டத்தையும் தருவேன் என்று நிச்சயமாக உங்களுக்கு உறுதி கூறி, இன்னும் பல திட்டங்களை நமது பெரம்பலூர் மாநகருக்கு கொண்டு வந்து சேர்ப்பேன் என்று உங்களுக்கு உறுதி கூறி வாக்களிப்பீர் இரட்டை இலை என்று கேட்டு நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.